10 நாட்களாக ஊருக்குள் உலா வரும் ஒற்றை காட்டு யானை, உறக்கத்தை தொலைத்து தவிக்கும் காரமடை கிராம மக்கள். கோவை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஏராளமான காட்டு யானைகள் வசித்து வருகின்றன. தண்ணீர் மற்றும் உணவுக்காக கோடை காலங்களில் மலை கிராம பகுதிகளுக்கு வரும் யானைகள் ஆதாரத்தை எடுத்துக்கொண்டு கடந்த அதிகாலை அடர்வனத்தை நோக்கி நடைகட்டும். இந்த நிலையில் கோடை காலத்திற்கு முன்னதாகவே வறட்சி ஆரம்பமான நிலையில் யானைகள் நீர் உணவுக்காக ஊர் பகுதிகளுக்குள் படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. 10 நாட்களுக்கு மேலாக ஒற்றை காட்டு யானை மாலை நேரத்தில் 7 மணிக்கு வனப்பகுதியை விட்டு வெளியேறி வந்து எவ்வித அச்சுறுத்தலும் இல்லாமல் அனைத்து வீடுகளிலும் உள்ள அரிசி பருப்புகளை சூறையாடுவதும், மாட்டுக்காக வைக்கப்பட்டுள்ள தவிடு, புண்ணாக்கு, மக்காச்சோளம் போன்றவைகளை தின்னும் சேதப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு காரமடை பகுதியில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த 2 பெண்மணிகளை தாக்கி அரிசி சாப்பிட்டுள்ளது. காயமடைந்த பெண்மணிகள் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். வனத்துறை தனிப்படை அமைத்து யானையை இடம்பெயர செய்ய வேண்டும் என்ற விவசாயிகள் சார்பாக தமிழ்நாடு விவசாய சங்க கோவை மாவட்ட குழுவினர் கோரிக்கை தெரிவித்தனர். பெண்களை காயப்படுத்திய யானை காட்சி வெளியாகியிருக்கின்றன.